அன்பாலான அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுக்கிட்ட இருந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கோம், சத்துணவு வேலை வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் 8997 வேகன்சி வந்துக்குது. அதில் சத்துணவு அமைப்பாளர் சமையலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரல. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மேலே வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நமக்கு தெரியும். சமையல் உதவியாளருக்கான காலி இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா 8997 வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் விண்ணப்பிச்சிருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சிருக்க மாட்டீங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா டேட்டு வந்து பார்த்திங்கன்னா முடிய போகுது. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இனி வந்து பார்த்திங்கன்னா ரிமைண்டர் தான். ஏன்னா ஒரு சில மாவட்டத்துக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி ஸ்டார்ட் ஆனதுனால உங்களுக்கு 25ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில மாவட்டத்துக்கு 15 இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகிறது உங்களுக்கு 30ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவட்டத்தில் எந்த டேட் முடியும்னு தெரியலனா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து இருக்குது. எல்லாமே நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில மாவட்டத்துக்கு 15 இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகிறது உங்களுக்கு 30ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவட்டத்தில் எந்த டேட் முடியும்னு தெரியலனா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து இருக்குது. எல்லாமே நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவட்டம் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ இருக்கும். நீங்கள் உங்களுடைய மாவட்டத்தை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டத்துக்கு வரலன்னா இன்னும் கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரும். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விஏ கிட்ட ஒரு முக்கியமான சர்டிஃபிகேட் வாங்கினா அது என்ன சர்டிஃபிகேட் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். விஏ கிட்ட வாங்காமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலே நிராகரிச்சிருவாங்க. விஏ கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மாவட்டத்துக்கு வாங்கணுமா வாங்கக்கூடாதா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் எப்படி விண்ணப்பிக்கணும் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புது வருஷம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் இது போன்ற ஃப்ரீ ஜாப்ஸ் அப்டேட்லாம் ஒன்று கொண்டு வரோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் நோட்டிஃபிகேஷன் சொல்லிடுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லிடுறேன். இந்த பத்திரிகை செய்தி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்காசி மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்து பள்ளிக்கூடத்தில் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட சத்துணவு மையத்திலும் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 138 சமையல் உதவியாளர் காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அந்த காலி பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக நிரப்புறதுக்கான அறிவிப்பு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மையத்தில் எவ்வளோ இருக்குன்னு எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்களுடைய வட்டார அலுவலகத்தில் நீங்கள் போய் வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த மையம்னு பேர் எழுதிக்கணும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா மையத்தோட நம்பரு, அட்ரஸ் இது மூணு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ணி வச்சுங்க. விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும், எந்த இடம் தேவைப்படும் நான் சொல்கிறேன். விண்ணப்ப படிவத்தில் வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து பார்த்திங்கன்னா வட்டார அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இனச்சுழற்சி முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வேகன்சி இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செக் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஊதிய விவரம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சத்துணவு மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா சமையல் உதவியாளருக்கு மாதம் வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பணி திருப்திகரமாக இருந்துச்சுன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 3000லேருந்து 9000 வரைக்கும் சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேர்ச்சி அப்படி இல்லைன்னா ஃபெயிலாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது தகுதி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கீழே வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் கொடுத்துருக்காங்க. பொது பிரிவினர் மற்றும் தாழ்த்தப்பட்டவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 21லேருந்து 40 வயசும், பழங்குடியினருக்கு வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விதவை மற்றும் கணவரால் கைவிடப்பட்டவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 20லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தூர சுற்றளவு கொடுத்துருக்காங்க. தூர சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கும் மையத்துக்கும் உங்களுடைய வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோமீட்டர் தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே இருக்கிற மையமாக பார்த்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊராட்சி, குக்கிராமம், வருவாய் கிராமம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதுக்கான அடையாளத்தெலாம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் விண்ணப்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி ஒன்றியம் அப்படி இல்லைன்னா நகராட்சி அலுவலகத்தில் தான் வேலை நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாற்றி அனுப்பிட்டீங்களா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா வேறு அலுவலகத்துக்கு மாற்றி அனுப்ப மாட்டாங்க, நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எந்த அலுவலகமோ அந்த அலுவலகத்தை நீங்கள் பார்த்து விண்ணப்பிச்சிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான லாஸ்ட் டேட்டு 25/4/2025 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் டேட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பத்தோட என்னென்ன வச்சு அனுப்பணும்னா பள்ளி மாட்டு சான்று டிசி கேட்குறாங்க. அதேமாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா 10th mark sheet கேட்குறாங்க, ரேஷன் கார்டு, இருப்பிடச் சான்றிதழ், ஆதார் அட்டை, சாதி சான்றிதழ் கேட்குறாங்க. நீங்கள் விதவையாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கீடு 25% இருக்கும். அதேமாதிரி மாற்றுத்திறனாளியாக இருந்தால் 4% ஒதுக்கீடு இருக்குது, அதுக்கான அடையாள அட்டை கேட்குறாங்க. நீங்கள் விண்ணப்பிச்சு வந்து பார்த்திங்கன்னா நேர்காணலுக்கு போகும்போது எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் எடுத்துகிட்டு போனால் அப்படி எடுத்துகிட்டு போனால் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரிஜெக்ட் ஆயிருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து பண்ணாலும் ரத்து பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திரும்ப பெறலாம், திருத்தலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேகன்சின்னு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த விண்ணப்பிக்கிறதுக்கான டேட்டை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். எல்லா அதிகாரமும் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்துக்கு எப்படி தான் இருக்குது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சமையல் உதவியாளர் காலி பணியாளர்களுக்கான விண்ணப்பம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த விண்ணப்ப படிவம் எப்படி பூர்த்தி செய்யணும்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம்னு பேர் கேட்டிருக்காங்க. அந்த மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டம் எதுவோ அதை எழுதிங்க. அடுத்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டத்தில் நீங்கள் நகராட்சியில் இருக்கிறீங்களா, மாநகராட்சியில் இருக்கிறீங்களா, அப்படி இல்லை ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறீங்களான்னு பாருங்கள். எதுவாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நீங்கள் அதில் எழுதிங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த மையத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதோட பள்ளியின் பேர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. நீங்கள் அதோட பேர் எழுதிங்க. ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஒட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க, ஒட்டிக்கங்க.
அப்படியே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரரின் பெயர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுடைய பேர் எழுதிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தந்தை கணவர் பெயர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுடைய அப்பாவோ அப்படி மேரேஜ் ஆயிருந்தீங்களா கணவர் பெயர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதிக்கலாம். கைபேசி எண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட்டிருக்காங்க. நீங்கள் ரீச் ஆகிற மாதிரி இருக்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு உங்களை வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணி கூட கூப்பிடலாம். ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரியும்னா உங்களை வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணாங்க. இருப்பிட சான்றிதழ் கேட்குறாங்க. அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருப்பிட சான்றிதழ் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு உள்ளபடி வந்து பார்த்திங்கன்னா வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஊராட்சி ஒன்றியமாக நகராட்சின்னு கேட்குறாங்க. நீங்கள் எங்கே கேட்குறீங்களோ அதை வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே எழுதிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு நீங்கள் பாஸாக ஃபெயிலான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் பாஸ்னா பாஸ் எழுதிங்க, ஃபெயில்னா ஃபெயில்னு எழுதிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் பர்த் எழுதிங்க. பிறந்த தேதி மற்றும் வயதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் பர்த் எழுதிட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கரண்டில் உங்களுக்கு என்ன ஏஜ் அந்த ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதிக்கலாம். உங்களுடைய கம்யூனிட்டி கேட்குறாங்க. சாதி மற்றும் உட்பிரிவு கேட்குறாங்க. நீங்கள் என்ன கம்யூனிட்டி அதை எழுதிட்டு வந்து பார்த்திங்கன்னா உட்பிரிவு எழுதிக்கலாம். மாற்றுத்திறனாளி என்ன கேட்குறாங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆதரவற்ற விதவையா, ஆதரவற்ற பெண், கணவராக கைவிடப்பட்டவரான்னு கேட்குறாங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா எழுதிக்கலாம். பணியிடம் கோரும் மையம் பள்ளியின் பேர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களை நோட் பண்ணி வைக்க சொல்லியிருப்பேன். அதோட பள்ளியின் மையத்தை வந்து பார்த்திங்கன்னா இங்கே எழுதிட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மைய நம்பர் எழுதிங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பள்ளியோட பேர் தெரியலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா மையம் என்ன வச்சு பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விண்ணப்பதாரையும் இருப்பிடத்திற்கும் பணியிடம் ஒரு மையத்திற்கும் இடைப்பட்ட தூரம் வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கிலோமீட்டருங்கிறது இதில் மென்ஷன் பண்ணிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னைக்கு விண்ணப்பிக்கிறீங்களா அந்த நாள் போட்டுங்க. இடம் எங்கே விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த இடம் போட்டு ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரன் கையொப்பங்குது, அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சைன் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே இணைப்புன்னு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வச்சு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்ன வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா 1 2 போட்டு நீங்கள் இந்த கட்டத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எழுதுகிற மாதிரி இருக்கும். விஓ கிட்ட வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான சர்டிஃபிகேட் வாங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பான் தமிழில். அது வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் வந்தால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விஓ கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தூர சுற்றுலா 3 கிலோமீட்டர் தான் நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கும் விண்ணப்பிக்கும் மையத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோமீட்டர் தான் இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விஓ கிட்ட சைன் வாங்கிட்டு போய் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட வச்சு அனுப்புன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. உங்களுடைய தென்காசி மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி எதுவுமே கொடுக்கல. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா லக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் விண்ணப்பிக்கிறதுக்கு 5 நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விஓ கிட்ட வந்து பார்த்திங்கன்னா போய் சைன் வாங்கி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் பூர்த்தி செஞ்சு நீங்கள் அனுப்புறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டேட்டு முடிச்சிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்குன்னு சொல்லலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் மாவட்டம் வாரியாக வந்துட்டு இருக்குது. எல்லாமே அங்கன்வாடி வேலைவாய்ப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோவாக இருக்குது. மாவட்டம் வாரியாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெரியாதீங்க தெரிஞ்சுக்கங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கு மேலே விண்ணப்பிங்க. இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலே நிராகரிச்சிருவாங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் மட்டும்தான் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ரிலேட்டிவ் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மாவட்டம் வயசாக இருக்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.